பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்க முடியுமாமா? சே. ஒரு ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுக்க முடியுமா? சே, என்ன பேசுறீங்க? ஆனால் இந்த நாட்டினுடைய சட்டம் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஓரினை சேர்க்கைக்கு அனுமதி தந்திருக்கிறது. திருக்குரான்ல ஒரு அருமையான செய்தி உண்டு. ஓரின சேர்க்கை முழுவதுமாக நடந்த ஒரு ஊரை இறைவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அப்படியே அலாக்கா தூக்கி நடுவானத்துல வச்சு தோசைக்கல்ல திருப்பி போடுற மாதிரி திருப்பி போட்டு அந்த ஊரையே அழிச்சு அந்த ஓரின சேர்க்கை ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும்னு வாழ்ந்த அந்த இடம் இப்ப என்னவாக இருக்குன்னா டெட் சீ, சாக்கடல் அப்படின்னு இறைவன் உருவாக்கி வச்சுட்டானா. அந்த இடத்துல ஒரு உயிரினம் கூட வாழாது. அதனாலதான் அதுக்கு பேரு டெட் சீ. ஓரின சேர்க்கை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கக்கூடிய இடம் இயற்கைக்கு முரணானது, விஷத்தை விட ரொம்ப மோசமானது. ஆனால் இந்த நாட்டினுடைய சட்டம் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஓரினை சேர்க்கைக்கு அனுமதி தந்திருக்கிறது. அது அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய சுதந்திரம். எப்படி சுதந்திரம்னா என்ன? ஒரு பெண்ணுக்கு கருப்பையும் ஆணுக்கு கருப்பை இல்லாத தன்மையும் இறைவன் எதற்கு தந்தான்? இறைவனை நீங்க நம்பல, சரி, இயற்கையின் படைப்பு எதுக்கு தந்துச்சு? ஒரு பெண் தான் குழந்தையை பெற்று எடுக்க முடியும். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்துதான் இந்த சமூகத்தை, இயற்கையை, உலகத்தினுடைய உயிரை நீட்டிக்க முடியும். ஒரு பெண்ணும் பெண்ணும் திருமணம் செஞ்சு, ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சு, அதுக்கு இந்த நாட்டினுடைய சட்டம் அனுமதி தந்து, எங்கேயெல்லாம் இயற்கையை உடைக்கிறோமோ அங்கேயெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை நாம் உடைக்கிறோம். அதன் விளைவு எல்லா வியாதியும் வரதான் செய்யும். கொரோனா மட்டும் இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்? இயற்கையை உடைச்சிருக்கோம்.